நிக்ஷனோட அப்பா வேலாயுதம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கமெண்ட்ரி சிக்ஸர்களாக அடிச்சுக்கிட்டே இருந்தார் நிக்ஷன் பற்றி. அவனோட பிறந்த நாளுக்கு நான் தான் கேக் வாங்கி அனுப்பிச்சேன், அவனால் கண்டுபிடிக்க கூட முடியல. ஐயாயிரம் ரூபாய்க்கு சிஸ்டம் கேட்டவனுக்கு அறுபத்தஞ்சாயிரம் செலவு செஞ்சு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன். சிஏ படிக்க சொன்னேன், படிக்கலை. அவன் பிக் பாஸுக்கு வர்றது கூட முதல்ல எனக்கு தெரியாது. நான் பிக் பாஸ்லாம் பார்க்கறதில்ல, இப்போ இதை இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்க வச்சுட்டான். இந்த மாதிரி அவர் சொல்ல சொல்ல நமக்கே அத்தனை நெகிழ்வாக இருந்துச்சு. பெரும்பாலான தகப்பன்கள் இப்படிதான், உள்ளுக்குள்ள அத்தனை அன்பையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு மகனோட நலனுக்காக வெளியில கண்டிப்பா மட்டும்தான் காட்டுவாங்க. தன்னோட அப்பாவோட அதிரடி கமெண்ட்டுகளுக்கு பதிலா நிக்ஷன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமலே இருந்தாரு. ஓரமா நின்று சங்கடமான சிரிப்பை மட்டும்தான் அவர் தந்துக்கிட்டு இருந்ததை மற்றவங்க கிண்டல் அடிச்சாங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய அக்கா அர்ச்சனாவுக்கு முக்கியமான டிப்ஸ்களை தந்துக்கிட்டு இருந்தாங்க அர்ச்சனாவுடைய தங்கச்சி அக்ஷயா. நீ துணிப்பெட்டியை மட்டும்தான் கையில் எடுக்கணும், வேற பெட்டியை எடுக்கவே கூடாது, புரிஞ்சுதா? வந்த விளையாடுன நின்னுன்னு இருக்கணும். இந்த மாதிரியா தங்கச்சி சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டி டாஸ்க்கு பற்றினது அப்படிங்கிறத பார்க்குற நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சே இந்த மாதிரியா அர்ச்சனா கலாய்க்க yes I enjoy this moment அப்படிங்கிற மாதிரியா சிரிச்சாங்க அக்ஷயா. இதுவும் பார்த்தீங்கன்னா சகோதரிகளுக்குள்ள ஒளிச்சு வைக்கப்பட்ட ஒரு அன்பு தான். என் பையனுக்கு இனிமே தைரியமாக பொண்ணு பார்ப்பேன், இங்கே வந்து சமைக்க கற்றுக்கிட்டான், பாத்ரூம் கழுவுறான், எல்லா வேலையும் செய்கிறான், பொண்ணு பார்க்கலாம். எனக்கு இருந்த அந்த பயத்தையும் பிக் பாஸ் போக்கிட்டாரு. இந்த மாதிரியா நிக்ஷனோட அப்பா வேலாயுதம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிக்கிட்டே இருந்தார். பேசாம அவரையும் ஒரு போட்டியாளராக உள்ள இழுத்து போட்டுட்டான் போல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சுவாரஸ்யமாக பேசினாரு. அவரை சுற்றி தான் கூட்டம் ஆர்வமாக உட்காந்துட்டு இருக்குது. நீ நல்லா தான் ஆடுற, ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகம் வேணும்ப்பா, இது போதாது இந்த மாதிரியா மணியோட அம்மா சொன்னது சரியா இருந்துச்சு. அதை ஒப்புக்கிட்ட மணி இங்கே இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இந்த மாதிரியா சினுங்கிட்டு ரவீனா பற்றி ஏதாச்சும் சொல்கிறாங்களான்னு கேட்க இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க மணியோட அம்மா. நிக்ஷன் வீட்டில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் சண்டை போடுறான், <clears throat> ரியலாக இருக்கான், தனுஷ் பாட்டுக்கு வெறித்தனமாக ஆடினான் பாருங்க, செம்மையாக இருந்துச்சு இந்த மாதிரியா உணர்ச்சி பெருக்கோட சொன்னாரு நிக்ஷனோட அப்பா. என்னதான் அவர் கிண்டல் அடித்தாலுமே கடைசியில் அவர்கிட்ட இருந்த பாசமிகு தந்தை வெளிப்பட்ட தருணம் தான் அது. விஷ்ணுவோட பருத்தி வீரன் போஸ் காமெடியும் வெளியில நல்லாவே பரவி இருக்குது போல. கமலும் அதை ஹைலைட் பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நையாண்டியும் செஞ்சாரு நிக்ஷனோட அப்பா வேலாயுதம். அடுத்ததாக ஒரு பாடல் ஒழிச்சுது. அகெயின் கெஸ்ட் வந்தாங்க. ஸோ இந்த முறை வந்தது பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய சிஸ்டர்ஸ். ஹே எப்படி இருக்க இந்த மாதிரியா அதிக சென்டிமெண்ட் எல்லாம் இல்லாமல் அவங்கள இயல்பாக எதிர்கொண்டாரு விஷ்ணு. இந்த சமயத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான மொமெண்ட்டை பலருமே ரசிச்சிருப்பாங்க. ஆமாம், விஷ்ணுவோட சகோதரிகள் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு பூர்ணிமாவோட முகத்தில் பார்த்தீங்கன்னா திகைப்பும் ஆர்வமும் தென்பட்டுச்சு. அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி கண்ணாடியோ கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு முறை பார்த்துக்கிட்டு லைட்டாக மேக்கப் எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு அவங்க கிளம்புனது ஒரு அட்டகாசமான தருணமாக தெரிஞ்சுது.
உங்களை நல்லாவே தெரியும் இந்த மாதிரியா விஷ்ணுவோட அக்கா பூர்ணிமா கிட்ட அழுத்தி சொன்னது சுவாரஸ்யமான காட்சி. ஒரு வகையான செஸ் ஆட்டம் அங்கே நிகழ்ந்தபடியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தனிமையில பேசின சகோதரிகள், அத்தனை வாரம் கடந்தும் வீட்டுக்கு போகணும்னு நீ மட்டும்தான் சொல்லாம இருந்த, கேப்டன்சி வாரத்துல நீயும் சொல்லிட்ட இந்த மாதிரியா சொன்னாங்க. பூர்ணிமாவை பாருங்களேன், இன்னைக்கு சேலை கட்டியிருக்கா இந்த மாதிரியா ஜாலியா கோத்து விட்டாங்க மாயா. சங்கடத்தோட மாயாவை பிடிச்சி தள்ளுனாங்க பூர்ணிமா.